நேயர்களுக்கு வணக்கம். நம்ம போன எபிசோடில் எம்ஜிஆரோட முதல் திரைப்பட வாய்ப்பு அவருக்கு எப்படி கிடைச்சது, அதில் அவர் சந்தித்த பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இந்த எபிசோடில் எம்ஜிஆர் சந்தித்த மற்ற பிரச்சனைகளை பற்றியும், அதை தவிர படப்பிடிப்பு தளத்தில் எம்ஜிஆர் சந்தித்த பிரச்சனைகள் அதை பற்றியும் நம்ம பார்ப்போம். எம்ஜிஆருக்கு சதி லீலாவதி படத்தில் துப்பறிவாளன் வேஷம் அவருக்கு இல்லை அப்படிங்கிறது உறுதியாக தெரிஞ்சுது. அந்த வேஷம் மணியனுக்கு போயிட்டுது. அதனால நமக்கு என்ன வேஷம் கிடைக்குமோ அல்லது நல்ல வேஷம் கிடைக்குமா, கிடைச்ச வேஷமும் நம்மளை விட்டு பறி போயிடுச்சு அப்படிங்கிற கவலையும் ஆத்திரமும் அழுகையுமா இருந்தார். சதி லீலாவதி படத்துல நமக்கு நடிக்க வாய்ப்பே கிடை இல்லையா, அல்லது ஏதாவது ஒரு துக்கடா வேஷம் தான் நமக்கு கிடைக்குமா அப்படிங்கிற கவலையும் அவருக்கு இருந்தாலும், நூறுரூவா அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க, அதனால எப்படியாவது ஒரு வேஷம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட, சின்ன நம்பிக்கையோட அவர் இருந்தார். அவரோட கவலைகள் எல்லாத்தையும் அவரோட அம்மா கிட்ட சொல்லுவார் அப்படின்னு முன்னாடி சொன்னேன். அதை போல இப்போ நான் தன்னோட மனசுல இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாத்தையும் அவரோட அம்மா கிட்ட சொன்னார். அம்மாவோட அட்வைஸ் எப்பவுமே எம்ஜிஆரை அடுத்த நிலைமைக்கு கொண்டு போகும். எம்ஜிஆர் அவரோட அம்மா கிட்ட இது சொன்ன உடனே அவருடைய அம்மா, யாரோ ஒரு ஒருத்தர் இப்படி சொல்றாரு அப்படிங்கிறத பத்தி நீ கவலைப்படாத, உனக்கு வாய்ப்பு தந்தது கந்தசாமி முதலியார், நீ உடனே வந்து அவரை போய் பாரு அப்படின்னு சொல்லி எம்ஜிஆரை கந்தசாமி முதலியார்கிட்ட அனுப்பி வச்சார். அந்த நேரத்துல கந்தசாமி முதலியார் அரக்கோணத்துல நாடகம் நடத்திட்டு இருந்தார். அப்போ எம்ஜிஆர் அவரோட அண்ணன் சக்கரபாணியும் நேராக அரக்கோணத்துக்கு போய் கந்தசாமி முதலியாரை போய் பார்த்தாங்க. கந்தசாமி முதலியார்கிட்ட தன்னோட நிலைமைகளை எல்லாம் எடுத்து சொல்லி, இந்த நிலைமையில நாங்க என்ன செய்ய அப்படின்னு கேட்டாங்க. இதை கேட்ட உடனே கந்தசாமி முதலியாருக்கு கோபமும் ஆத்திரமும் பயங்கரமா வந்துச்சு. வரதராஜ செட்டியார் வரட்டும், அவர்கிட்ட நான் போய் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கந்தசாமி முதலியார் அனுப்பி வச்சார். அப்புறம் ரெண்டு நாள் பொறுத்து கந்தசாமி முதலியார் எம்ஜிஆர்கிட்ட, உனக்கு கதாநாயகனோட நண்பன் வேஷம் தந்திருக்காங்க, அதுவும் ஓரளவு முக்கியத்துவம் வாய்ந்த வேஷம்தான் அப்படின்னு சொல்லி இந்த வேஷத்தை நீ ஏத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர்கிட்ட சொன்னார். இதனால எம்ஜிஆர் ஓரளவு மனசு சந்தோஷத்துல இருந்தார். ஆனால் அந்த ரோலாவது எம்ஜிஆர் கிடைச்சதா அப்படிங்கிறத பத்தி பின்னாடி நான் சொல்றேன். அந்த காலத்துல தொலை தொடர்பு சாதனங்கள், அதாவது ஃபோன், செல்போன் இதெல்லாம் இல்லாத காலம். அதனால சினிமா படம் எடுக்கிறவங்க ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே, அதாவது பத்து நாளைக்கு முன்னாடியே குறிப்பிட்ட இடத்துல ஒரு வீடை வாடகைக்கு எடுத்து ஆக்டர்ஸ், டெக்னீஷியன்ஸ் இவங்களை எல்லாரையும் தங்க வச்சிருவாங்க. அதுபோல சதி லீலாவதி படத்தோட ப்ரொடியூசர்ஸ் வந்து மெட்ராஸ் ஆழ்வார்பேட்டை அப்படிங்கிற இடத்துல ஒரு பெரிய வீட்டை வாடகைக்கு எடுத்து அந்த படத்தோட ஆக்டர்ஸ், டெக்னீஷியன்ஸ் எல்லாரையும் வந்து தங்க வச்சிருந்தாங்க. எம்ஜிஆர் அங்கே வந்து தங்கினார். அந்த வீட்டில் அவங்க வந்து எல்லாருமே ஒரே கூத்தும் கும்மாளமுமா வந்து இருந்துச்சு. ஆனால் எம்ஜிஆர் மட்டும் அப்படியே ரொம்ப அப்செட் ஆகி அப்படியே சோகத்திலேயே இருந்தார். அது ஏன்னா, நம்மாழ்வார் அப்படிங்கிற ஒரு நடிகர், இவர் கந்தசாமி முதலியார் நாடக கம்பெனியில் ரொம்ப வருஷமா நடிகராக இருக்கிறார். இவர் அந்த கதாநாயகனோட நண்பன் அப்படிங்கிற வேஷம் அவருக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சி பிரச்சனை பண்ணி ஆரம்பிச்சார். அந்த ரோல் எம்ஜிஆருக்கு ஏற்கனவே கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கந்தசாமி முதலியார் எவ்வளோ சொல்லி பார்த்தாரு. அதை பற்றி அவர் கவலைப்படவே இல்லை. அந்த ரோல் தனக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அடம் பிடிச்சி ஏதோ ரொம்ப அடம் பிடிச்சாரு. அப்போ வந்து வேற வழியே இல்லாமல் அந்த நம்மளவர்கிட்ட வந்து கந்தசாமி முதலியார் சரி இந்த ரோலை நீயே பண்ணு அப்படின்னு சொல்லி விட்டார். அதனால வந்து இந்த ரோலும் எம்ஜிஆருக்கு கையை விட்டு போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்துச்சு. இதனால எம்ஜிஆர் அவருக்கு பட முதலாளி முதல்ல தர்றதா சொன்ன துப்பறிவாளன் வேஷமும் கைவிட்டு போயிடுச்சு, கதாநாயகனோட நண்பன் வேஷமும் கைவிட்டு போயிடுச்சு. இப்படி எல்லா வேஷமும் கைவிட்டு போயிட்டே இருந்தது. அவருக்கு எந்த வேஷம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற சோகத்திலே அவர் இருந்துட்டு இருந்தார். இங்கே எல்லாருமே அவரவருக்கு ஒரு குறிப்பிட்ட வேஷம் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்மாக இருந்தாங்க. ஆனால் எம்ஜிஆர் மட்டும் நமக்கு எந்த வேஷமும் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு சோகத்தில் அப்படியே மனசு நொந்து போய் இருந்தார். எம்ஜிஆர் தன்னோட கஷ்டங்கள் அத்தனையும் வந்து கந்தசாமி முதலியார்கிட்ட சொன்னார். கந்தசாமி முதலியார் சரி நீ கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் மற்ற மற்ற எல்லாம் போய் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனார். போய் பட முதலாளி, வசனகர்த்தா, காசு கதாசிரியர் இவங்க எல்லார்ட்டையும் சேர்ந்து எம்ஜிஆருக்கு நீ என்ன ரோல் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். கடைசியில் ரெண்டு மூணு சீனில் நடிக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் ரங்கையா நாயுடு அப்படிங்கிற ரோல் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாங்க. இதை கேட்ட உடனே எம்ஜிஆருக்கு பயங்கர ஷாக். இவ்வளோ சின்ன ரோலா அப்படி இப்படி தந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் ரொம்ப சங்கடத்தில் தன்னோட அண்ணன் சக்கரபாணிகிட்ட போய் சொன்னார். அதுக்கு அண்ணன் சக்கரபாணி, தம்பி இப்போ உள்ள சூழ்நிலையில் இந்த ரோல் நமக்கு கிடைச்சதே பெரிய விஷயம், நாம் நினச்சது கிடைக்காட்டி கிடைச்சதே போதும் அப்படின்னு அதை ஏற்றுக்கிற மனநிலை நமக்கு வரணும் அப்படின்னு சொன்னார். போய் அழுது புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. உடனே அவர், தம்பி இப்போ உள்ள சூழ்நிலையில் இந்த ரோல் நமக்கு கிடைச்சதே பெரிய விஷயம், நாம் நினச்சது கிடைக்காட்டி கிடைச்சதே போதும் அப்படிங்கிற ஏற்றுக்கிற பக்கம் நமக்கு வரணும். உனக்கு ஏற்கனவே ஆயிரம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க, இந்த ரோல் வேண்டாம் அப்படின்னு நீ சொன்னால் அந்த பணத்தை நம்ம இப்போவே திருப்பி கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். இப்போ உள்ள சூழ்நிலையில் அது முடியாத காரியம். அதனால் நீ இப்போ அவங்க கொடுத்த அந்த இன்ஸ்பெக்டர் ரோலை பண்ணு, இதுதான் உன்னோட முதல் படம். இப்போ உன் கையில் வேற படம் எதுவுமே இல்லை, அடுத்த படத்துக்கு சான்ஸ் கிடைக்கும்போது நல்ல ரோலுக்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு அவருக்கு ஆறுதல் சொன்னார். அண்ணனோட வார்த்தைகளால் ஓரளவு சமாதானம் அடைந்த எம்ஜிஆர் இன்ஸ்பெக்டர் வேஷத்துக்கான ட்ரெஸ் தைக்க அளவு கொடுத்தாரு. ஒரு வழியா ஷூட்டிங் எடுக்கிற நாளும் வந்துச்சு. டைரக்டர் எல்லிஸ் ஆர் டங்கன் வர்றாரு. அவர் எம்ஜிஆர்கிட்ட படத்தை பற்றியும் அதில் எம்ஜிஆர் ரோல் பற்றியும் அதில் எம்ஜிஆர் எப்படி நடிக்கணும் அப்படின்றத பற்றியும் விளக்கமாக சொல்றாரு. அதாவது நீ இதில் ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர், நீ நாலு திருடங்களை சைக்கிளில் துரத்திட்டு போற, அவங்க காட்டுக்குள்ள ஓடிடுறாங்க, அப்படியே நீயும் காட்டுக்குள்ள அவங்கள துரத்திட்டு போற, இதுதான் சீன் அப்படின்னு டைரக்டர் சீன் பை சீனா விளக்குறாரு எம்ஜிஆர்கிட்ட. காட்சி கேட்ட உடனே எம்ஜிஆருக்கு மயக்கமே வந்தது மாதிரி இருந்தது. ஏன்னா எம்ஜிஆருக்கு அப்போ சைக்கிள் ஓட்ட தெரியாது. இதை எப்படி டைரக்டர் சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் யோசிச்சுட்டே இருந்தாரு. அப்போ நீ சைக்கிளை எடுத்துட்டு ஓட்டி காட்டு அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டர் எம்ஜிஆர்கிட்ட எம்ஜிஆர் கூப்பிடுறாரு. எம்ஜிஆர் தங்கிக்கிட்டு டைரக்டர்கிட்ட எனக்கு சைக்கிள் ஓட்ட தெரியாது அப்படிங்கிறாரு. இதை கேட்ட உடனே டைரக்டர் வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்க ஆரம்பிச்சிட்டாரு. சைக்கிள் ஓட்ட தெரியாதவனுக்கெல்லாம் யார் யா இன்ஸ்பெக்டர் ரோல் கொடுத்தது, நீ வேற யார ஏதாவது வேலையை பாரு, ஒண்ணுமே தெரியாம நடிக்க வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் போட்டு திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இன்ஸ்பெக்டர் ரோலுக்கு வேற ஆளை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு யூனிட் ஆட்கள்கிட்ட சொல்ல, அவங்க இவன் அளவுக்கு இன்ஸ்பெக்டர் ரோலுக்கான ட்ரெஸ் தச்சாச்சு, உடனே வேற ஆளை மாற்ற முடியாதே அப்படின்னு சொன்னாங்க. சரி, வேற வழி இல்லாம டைரக்டர் வந்து அவர்கிட்ட உனக்கு ஒரு மணி நேரம் டைம் தர்றேன், அதுக்குள்ள முடிஞ்ச அளவு சைக்கிள் ஓட்ட படிச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து அந்த இடத்தை விட்டே காலி பண்ணிட்டாரு. எம்ஜிஆர் யார் யார்கிட்டையும் சைக்கிள் ஓட்டி படிக்க சைக்கிள் கேட்டு பார்த்தாரு, ஆனா யாருமே கொடுக்கல. அப்போ கொஞ்சம் தூரத்துல ஒரு ஓரத்துல ஒரு சைக்கிள் அனாதை நின்னுட்டு இருந்துச்சு. அதை எம்ஜிஆர் எடுத்தாரு. எடுத்து ஓட்டி பார்க்க ட்ரை பண்ணாரு, ஆனா முடியல. இதை பார்த்த டைரக்டர் எம்ஜிஆர் கிட்ட, நீ சைக்கிள்ல ஏறி உட்காரு, பின்னால ரெண்டு பேர் நின்று சைக்கிள் தள்ளி விடுவாங்க, நீ சைக்கிள் ஓட்ட வேணாம், ஓட்டுற மாதிரி ஆக்ஷன் பண்ணு, சைக்கிளை அப்புறம் வந்து நிப்பாட்டி ஸ்டாண்ட் போட்டுட்டு காட்டுல ஓடுறவங்கள துரத்து அப்படின்னு சொன்னார். இல்லை இது கஷ்டம் அப்படின்னு சொன்னா டைரக்டர் மறுபடியும் திட்ட ஆரம்பிச்சிருவாரு, அல்லது படத்தை விட்டே நம்ம தூக்கிடுவாரு அப்படின்னு. அப்படி அவர்கிட்ட வந்து நம்ம திட்டு வாங்குறதை விட அல்ல படத்தை விட்டு வெளியே போறதை விட நம்ம முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு நினைச்சிட்டு சைக்கிளை ஏறி உட்கார்ந்துட்டார் எம்ஜிஆர். பின்னாடி ரெண்டு பேரும் சைக்கிளை தள்ளி விட நிக்கிறாங்க. டைரக்டர் ஆக்ஷன் சொல்றாரு, பின்னாடி நிக்கிற ரெண்டு பேரும் சைக்கிளை தள்ளுறாங்க, ஆனா ஸ்பீடா தள்ளி விட்டுறாங்க. சைக்கிள் எம்ஜிஆரோட கண்ட்ரோலை மீறி போகுது. உடனே எம்ஜிஆர் சைக்கிளை தள்ளி விட்டுட்டு சைக்கிள் இருந்து குதிச்சு ஓடுறாரு. சைக்கிள் எங்கேயோ போய் கடைசியில ஒரு மரத்துல மோதி நிக்கு, சைக்கிள் உடைஞ்சிருது. அங்க திரும்பி பார்த்தா சைக்கிள் முழுசும் உடைஞ்சு போய் நிக்குது. இதை பார்த்த டைரக்டருக்கு பயங்கர கோபம். நான் சொன்னது மாதிரியா நீ நடிச்ச, நான் சொன்னது என்னது, நீ செய்தது என்ன, ஒரே சைக்கிளையும் உடைச்சிட்ட, இதுக்கு மேல ஒன்ன வச்சு சைக்கிள் ஓட்ட வச்சு அடுத்த டேக் எடுக்க முடியாது, நீ இந்த சின்ன நடிச்சதே போதும், இதை வச்சு நான் சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. எம்ஜிஆருக்கு டைரக்டர் கத்துறதை பார்த்து வருத்தம் அப்படி இருந்தா கூட உள்ளுக்குள்ள ஒரே சந்தோஷம். ஏன்னா எப்படியோ ஒரு சீனை நடிச்சு முடிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரே சந்தோஷம் தான். கொஞ்ச நேரத்திலேயே அடுத்த பிரச்சனையை உடனே ஆரம்பிச்சது. இவர் வந்து ஒரு சைக்கிள் எடுத்துட்டு வந்தார்ல, இந்த உடஞ்சு போன சைக்கிள், அந்த சைக்கிளோட ஓனர் வந்து எங்க அந்த சைக்கிளை தேடி எங்கெங்கில்லாம அலைஞ்சாரு. கடைசி இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கே வந்துட்டாரு. அவர் எம்ஜிஆர்கிட்ட இந்த சைக்கிளை வந்து யார்கிட்ட கேட்டு எடுத்துட்டு வந்தா அப்படின்னு சொல்லிட்டு தகராறு பண்ணாரு. சரி அந்த சைக்கிள் தா அப்படின்னு கேட்கும்போது இந்த சைக்கிளை வந்து எம்ஜிஆர் காட்டுறாரு, அந்த உடஞ்சி போன சைக்கிளை. அந்த உடஞ்சி போன சைக்கிளை பார்த்த உடனே இவருக்கு பயங்கர கோபம் அந்த ஓனருக்கு. யார் எப்படி என் சைக்கிளை வந்து நீ வந்து இப்படி பண்ணலாம், இந்த சைக்கிளுக்கான பணத்தை உடனே தா, தராட்டி பயங்கர நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்த ஆரம்பிச்சிட்டாரு. எம்ஜிஆர் வந்து அவர்கிட்ட எவ்வளோ கெஞ்சி பார்க்குறாரு, என்கிட்ட பணம் இல்லை, இது இந்த மன்னிச்சிங்க அப்படின்னு சொல்லி எவ்வளோ ப்ளீஸ் பண்ணி கேட்டு பார்க்குறாரு. ஆனாலும் வந்து அவர் கேட்கவே இல்லை, பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சார். ஒரு வேற வழியே இல்லை. கடைசி வந்து இந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்த அந்த படக்குழுவினர் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாரும் சேர்ந்து அவரை சமாதானப்படுத்தி அனுப்பி வச்சாங்க. அப்படி திட்டின அந்த சைக்கிள் ஓனர் யார் தெரியுமா? கிருஷ்ணன் பஞ்சு அப்படிங்கிற ஒரு டைரக்டர் இருந்தாங்கல்ல, அதாவது அதுல ஒரு டைரக்டர் தான் அந்த கிருஷ்ணன். இன்னும் சொல்லப்போனா நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை அறிமுகப்படுத்திய பராசக்தி படத்துல அறிமுகப்படுத்திய அந்த டைரக்டர் கிருஷ்ணன் தான் அவரு. முதல் நாள் ஷூட்டிங் எப்படியோ நல்லபடியா முடிஞ்சது. அடுத்து இன்னொரு நாள் எம்ஜிஆருக்கு ஷூட்டிங் இருக்குன்னு அப்படின்னு சொன்னாங்க. அதை பத்தி டைரக்டர் எம்ஜிஆரை கூப்பிட்டு, இது ஒரு கிளப் டான்ஸ், அதாவது கிளப்ல நடக்கக்கூடிய ஒரு பாடல் காட்சி. இந்த காட்சியில உன்னோட சேர்ந்து மூணு பேர் பாடுவாங்க. அதுல ரெண்டு பேர் முதல்ல பாடுவாங்க. அவங்க கண்டினியூ பண்ணி, அதாவது அதை தொடர்ந்து நீ மூணாவது பாடணும், அப்படிதான் காட்சி அப்படின்னு சொன்னார். இதை கேட்ட உடனே எம்ஜிஆருக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. ஏன்னா எம்ஜிஆருக்கு பாடுறதே தெரியாது. அவருக்கு பாடுறதுங்கிறது வேப்பங்காய் சாப்பிட்றது மாதிரி. அவருக்கு பாடவும் தெரியாது, பாடவும் வராது. இதை எப்படி டைரக்டர் சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தார். சரி, வேற வழியே இல்லை. கடைசியில் டைரக்டர் வந்து சொல்லிட்டாரு, எனக்கு இப்படி பாட தெரியாது அப்படின்னு. இதை கேட்ட உடனே அதுக்கும் டைரக்டர் திட்ட ஆரம்பிச்சாரு. உனக்கு சைக்கிள் ஓட்டவும் தெரியாது, பாடவும் தெரியாது, வேற எதுக்கு நீ சினிமாவில் நடிக்க வந்தா? நீ என்ன செய்வியோ எது செய்வியோ எனக்கு தெரியாது. இந்த சீன்ல நீ நடிக்கிற, இது முக்கியமான சீன், நீ எப்படியாவது ப்ராக்டிஸ் பண்ணு, நீ பாடிதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. இந்த விஷயத்த எம்ஜிஆர் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்கிட்ட சொல்றாரு. என் எஸ் கிருஷ்ணன் எம்ஜிஆருக்கு ஒரு ஐடியா கொடுக்குறாரு. எப்படின்னா, நீ மற்ற ரெண்டு பேரும் பாடுற பாடுறத போல சுதி சுத்தமா பாடாத, சின்ன குழந்தைங்க பாடுறாங்கல்ல அதை மாதிரி பாடு அப்படின்னு சொல்லி அதை எப்படி பாடணும் அப்படிங்கிறதையும் பாடி காட்டினாரு. என் எஸ் கிருஷ்ணன் சொன்ன ஐடியாவை மனசுல வச்சுட்டு திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணாரு எம்ஜிஆர். அடுத்த நாள் ஷூட்டிங் எப்படி பாட போறோம் அப்படிங்கிற பயம் வேற. ஏன்னா இந்த காலத்தை போல ரெக்கார்டிங் தியேட்டர்ல டேக் மேல டேக் எடுத்து ஸ்டுடியோவில் போய் பாட்டை பாட ரெக்கார்ட் பண்ண முடியாது. அதை ஷூட்டிங் ஸ்பாட்லேயே இந்த பாட்டை பாடணும். மறுநாள் எம்ஜிஆர் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போயாச்சு. எம்ஜிஆர் பாட வேண்டிய நாலு லைன் மட்டும்தான். முதல்ல அந்த ரெண்டு பேரும் கரெக்டாக சுத்தி சுத்தமாக பாடிடுறாங்க. கடைசியில் என் எம்ஜிஆர் என் எஸ் கிருஷ்ணன் அந்த சொன்ன மெத்தட்லேயே அதை ஃபாலோ பண்ணி வெற்றிகரமாக அந்த நாலு லைனையும் பாடி முடிச்சிடுறாரு. இப்படி தான் எம்ஜிஆர் அவரோட முதல் படமான சதி லீலாவதி படத்தில் நடித்து அவரோட திரை வாழ்க்கையை தொடங்கினார். எம்ஜிஆரை பற்றி எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை பற்றி இந்த எபிசோடில் சொல்லியிருக்கேன். மற்ற விஷயங்களை பற்றி அடுத்த எபிசோடில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.